ஆனந்த வணக்கம் அன்பு கோவை அன்பர்களே, நண்பர்களே. நம் வாழ்வில் பணம் என்கின்ற ஒரு விஷயம் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக கடினமான உழைப்புகளை உழைத்துக் கொண்டு பல்வேறு விதமான முயற்சிகளை நீங்கள் செய்து கொண்டு வருகிறீர்கள். வெறும் முயற்சி மட்டும் நமது வாழ்க்கையில் பணத்தை பெருக்காது. அந்த பணத்தை பெருக்க வைப்பதற்கான பயிற்சியை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நமது கோயம்புத்தூரிலிருந்து உலகளவில் ஃபேமஸான ஒரு பயிற்சி வகுப்பு தான் Panavalakalai. பணத்தை நம் வாழ்க்கையில் வளர்க்குவதற்கு, பெரிதுபடுத்துவதற்கு, அபரீதமாக உருவாக்குவதற்கு, சேமிப்பதற்கு, கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு, பணத்தை நம் வாழ்க்கையில் அதிகமாக உருவாக்குவதற்கு, தொழிலில் மாபெரும் வெற்றியை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக ஆழ்மனதும் ஆன்மீகமும் அறிவியலும் தன்னம்பிக்கையும் இணைந்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பு பல நபர்களின் வாழ்க்கையில் கடனில்லாத வாழ்க்கையை உருவாக்கி உள்ளது, தன்னம்பிக்கையான வாழ்க்கையை உருவாக்கி உள்ளது. உங்கள் வாழ்விலும் இருக்கக்கூடிய எதிர்மறையை போக்கி நேர்மறையை பெருக்கி இறை உணர்வை உங்களுடன் உணர்ந்து தன்னை அறிந்து தரணியை வெல்லக்கூடிய பயிற்சி வகுப்பு தான் Panavalakalai. இந்த பயிற்சி வகுப்பு வரும் பிப்ரவரி 17ஆம் தேதி கோவையில் நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்வதற்கு கீழ்கண்ட தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். ஒரே ஒரு நாள் பயிற்சி 100 நாட்களுக்குள் நிச்சயமாக சத்தியமாக உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றம் உறுதி செய்யப்படும். வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். உங்களை நீங்களே உணர்ந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகரமான மனிதராய் உருவாகுவதற்கு இந்த பயிற்சி உங்களுக்கு வழிநடத்தும். மேலும் விவரங்களுக்கு கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். Panavalakalai தன்னை அறியும் கலை, Panavalakalai தன் வாழ்வில் வெற்றியை உணர்த்தக்கூடிய கலை, Panavalakalai வாழ்க்கையில் வாழ்வாங்கு ஆனந்தமாக வாழக்கூடிய அற்புதமான ஆன்மீகமும் அறிவிலும் இணைந்த ஒரு பயிற்சி வகுப்பு. வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். பதிவு செய்ய கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வெல்க. நன்றிகள் கோடி.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மீனா சுந்தரி. நான் டீச்சராக இருக்கேன். சாரோட ப்ரோக்ராம் வந்து நான் யூடியூப் வழியாக பார்த்தேன். ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நான் சென்னையில் அட்டன் பண்ணேன்.
அட்டன் பண்ணின உடனே எனக்கு நான் வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து தடை, எனக்கு தடை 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 அப்படி இருந்தது. அதுலேருந்து எனக்கு ஒரு ரிலீஃப் கிடச்சிச்சு. எனக்கு இவ்வளோ நாளாக கிடைக்காம ஒரு 26 வருஷமாக எனக்கு ஏற்பட்டிருந்த தடை, என்னுடைய தொழிலில் எனக்கு என்னுடைய வேலையில் எனக்கு கிடைக்காம இருந்த அந்த பண வரவு வந்து எனக்கு நான் அந்த கிளாஸை அட்டன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகும்போது எனக்கு அந்த பணம் எனக்கு என் கைக்கு வந்து கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட சுமாராக ஒரு 3.5 லட்ச ரூபாய் அந்த பணம் எனக்கு கிடச்சிச்சு. அதுக்கான ஆர்டர் கொடுத்தாங்க. அடுத்த நாளே என்னோடய அக்கௌண்ட்டில் அந்த பணம் ஏறிச்சு. அடுத்ததாக நான் 26 வருஷமாக கனவு கண்டுட்டு இருந்த ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கனவு, அந்த கனவும் போன மாதம் அக்ரிமெண்ட் போட்டு அந்த இதை முடிச்சிருக்கிறோம் நாங்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். அடுத்ததாக இன்னும் நான் சாரை பார்க்கும்போதே எனக்கு ஒரு வைப்ரேஷன், எனக்கு அவர் பார்க்கும்போதே ஒரு சந்தோஷமான ஒரு மன நிறைவு. அவரை பார்த்தா எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நடக்குது. அதனால் நான் வந்து சார் அடுத்த கிளாஸ் அட்டன் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்துட்ருக்கேன்.
பார்த்தீர்களா அன்பர்களே, கடனில்லாத வாழ்வை இவர் உருவாக்கியுள்ளார். இவர் வாழ்வில் பணம் பெரிய அளவில் வந்து கொண்டே இருக்கின்றது. பயிற்சி என்பது எதற்காக? நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் தொடர்ந்து தோல்வியோ அல்லது தடைகளோ வந்தால் அதை ஏனென்று தெரிந்து கொண்டு அதன் மூலமாக நாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்க வேண்டும். அதன்படி உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை உருவாக்கி தரக்கூடிய பயிற்சி வகுப்புத்தான் பணவளக்கலையே. சிங்கப்பூர், மலேசியா, துபாய், இலங்கை போன்ற நாடுகளில் நடைபெற்ற இந்த பயிற்சி வகுப்பு உங்கள் ஊரிலும் நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்வதற்கு கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வந்து கலந்து கொண்டு வாழ்வில் வளமுடனும் நலமுடனும் வாழுங்கள்.
ஆனந்த வணக்கம். இந்த பயிற்சிக்கு வந்து நான் ஆகஸ்ட் மாதம் வந்து முதன் முதலாக வந்தேன். என்னன்னு தெரியாமல் வந்தேன். இந்த பயிற்சிக்கு வர்றதுக்கு மூல காரணமே வந்து நான் பிரெயினில் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகி கை கால் நடக்க முடியாமல் ரொம்ப வந்து தூக்கிட்டு போய் எல்லாம் செய்கிற அளவுக்கு என்னுடைய கணவர் தான் என்னை எல்லாம் பார்த்துக்கிட்டாரு. இந்த பயிற்சி வகுப்புக்கு வர்றதுக்கு முதல் காரணமே என்னுடைய கணவர் தான். அவருக்கு தான் நான் கோடான கோட நன்றிகள் வந்து அவருக்கு நான் சொல்ல வந்து கடமைப்பட்டிருக்கிறேன். இருந்தாலும் இந்த பயிற்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து பண அளவில் வந்து நான் வந்து ரொம்ப தேர்ந்திருக்கிறேன். அந்த எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் இதில் வந்து நான் முழு ஈடுபாட்டோட இன்னமும் இது வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். டாக்டர் ஆனந்த் ராம் சாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. அவருக்கு வந்து நான் இப்போ இன்றைக்கி இந்த இதில் எடுத்தா பேசிகிட்டு இருக்கிறேன். அவர் தான் எனக்கு ரொம்ப முக்கிய காரணம். என்னோடய அம்மா அப்பாவுக்கு பிறகு கூட வந்து அவரை வந்து நான் குருவாக வந்து நினைக்கிறேன், இன்னும் குருவாக நினைக்கிறேன். இப்போ வந்து முக்கியமாக நான் திருச்சியில் வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட ரொம்ப புலம்பிக்கிட்டு இருந்தேன். என்னோடய குருஜியை பார்க்காம எனக்கு வந்து என்னமோ எதோ இழந்த மாரி இருக்குது அப்படின்னு சொல்லி என் கணவர்கிட்ட புலம்பிகிட்டு இருக்கிற சமயத்தில் நான் வந்து ஒரு ஸ்டாஃப் நர்ஸாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். போலியோ அன்னைக்கு எனக்கு ஃபோன் வந்தது எங்கள் வீட்டுக்கார்ட்டேருந்து, இந்த மாரி உன் குருஜி வந்து திங்க 18ஆம் தேதி வந்து திருச்சிக்கு வராரு, உனக்கு மித்த மகிழ்ச்சியான செய்தியை சொல்லுகிறேன்னு சொல்லி ரொம்ப அவரும் சந்தோஷப்பட்டார். அந்த சந்தோஷம் வந்து எனக்கு இன்னைக்கு உங்களை பார்த்தோன்னா எனக்கு வந்து கோடான கோடி செல்வம் வந்து என் கையில் வந்து விழுந்த மாரி எனக்கு இருந்துச்சு இன்னைக்கு அவரை பார்த்தது. இதுமாரி இன்னும் நிறைய பேர் வந்து இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டு நல்லா வெற்றி பெற்று.
நன்றிகள் கோடி. வாழ்வு வாழ்வதற்கு வாருங்கள் வாழ.